Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். kaaka muttai, kadaisivivasayi இந்த மாதிரி படத்தையெல்லாம் இயக்குன இயக்குனர் மணிகண்டன் இருக்கார்ல, அவரோட வீட்டில் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்து திருட்டு போச்சு. நகை மற்றும் பணத்தையெல்லாம் வந்து கொள்ளையர்கள் வந்து திருடி சென்றுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதோடு மட்டும் இல்லாமல் தேசிய விருதுக்கான இரண்டு வெள்ளி பதக்கங்களையும் வந்து திருடி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் அறிஞ்சு அவருமே வந்து கேஸ் கொடுத்திருந்தாரு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில வந்து இளையில் நகரில் வசிச்சு வராங்கப்பா. இவர் வந்து இப்போ சென்னையில் இருக்கிறாரு அப்படின்னாலும், அவர் வந்து வேலைக்காக சென்னையில் இருக்கிறாரு அப்படின்னாலும் அவரோட வீடு வந்து மேக்சிமம் பூட்டியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கவனித்த திருடர்கள் வந்து கொள்ளையடிக்க முயற்சி செஞ்சு கொள்ளையும் அடிச்சிட்டாங்க. நகை மற்றும் பணத்தை எல்லாம் வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. கடந்த எட்டாம் தேதி இரவு அவரோட வீட்டு கதவை உடைச்சு பீரோக்குள்ளே இருந்த ஒரு லட்சம் பணம் மற்றும் அஞ்சு பவுன் நகையை திருடி சென்றுட்டாங்க. அதோட வந்து இரண்டு தேசிய விருது பதக்கங்களையும் எடுத்து சென்றுட்டாங்க அப்படின்லாம் இருக்க, இது வந்து போலீஸ் ரிப்போர்ட்ல பதிவாச்சு. இதை பத்தி தகவலும் வந்து நிறைய நியூஸ் சேனல்ல எல்லாம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா என்ன நினைச்சாங்களோ தெரியல, அந்த திருடர்கள் வந்து அவரோட வீட்டு கேட்டில் ஒரு பாலித்தீன் கவர்ல வந்து அந்த இரண்டு வெள்ளி பதக்கங்களையும் திரும்ப வச்சுட்டு போயிருக்காங்கப்பா. அதோடு மட்டும் இல்லாம ஒரு கடிதத்தையும் அதுலயே விட்டு சென்றிருக்காங்க. அதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஐயா எங்களை மன்னிச்சிருங்க, உங்கள் உழைப்பு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த ரெண்டு வெள்ளி பதக்கங்களையும் வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க, ஸோ இதை வச்சு போலீஸார் மேலும் விசாரணை தொடங்கியிருக்கிறாங்க. இந்த தகவல் அறிஞ்சோடனே அந்த வெள்ளி பதக்கங்களை கைப்பற்றி மேலும் விசாரணையை தொடர்ந்துருக்கிறாங்க. ஸோ திருடனாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நியாயத்தோட கொள்ளையடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு விதத்தில் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருந்தாலும் திருட்டு திருட்டு தான் அப்படிங்கிறப்ப சீக்கிரமாகவே அவங்கள பிடிக்க போகிறாங்க. ஸோ என்ன நடக்குது, எப்படி பிடிக்கிறாங்க அவங்கள அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.